குளிர்சாதன மால்கள் மற்றும் ஐமேக்ஸ் திரை சொர்க்கங்கள் நிறைந்த இவ்வுலகில் சினிமா கொட்டகைக்கு வந்து மணலில் அமர்ந்து படம் பார்க்க வந்த கலை நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படங்களை பற்றி வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் பாலாமணி என்ற திரைப்படமாகும். இதை ஸ்ரீ சண்முகானந்தா டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் நாடக உலகின் நால்வர் என்று போற்றப்படும் டி கே எஸ் சகோதரர்களை வைத்து படமாக்க முடிவு செய்தது. கைவசம் அவர்களிடம் புராண கதைகளை தவிர வேறு எதுவும் இல்லாததால் இவர்களை நடிகர்களாக ஒப்பந்தம் செய்து வழுவூர் கே துரைசாமி ஐயங்கார் எழுதிய பக்கா திருடன் என்னும் நாவலை படமாக்க முடிவு செய்தார்கள். இது இரண்டு பாகமாக இருந்தது. அதில் ஒரு பகுதி பாலாமணி என்றும் ஒரு பகுதி பக்கா திருடன் என்றும் இருந்தது. பாலாமணி என்றே பெயர் வைத்து படப்பிடிப்பை தொடங்கலாம் என்று முடிவு செய்த தயாரிப்பாளர் டி கே எஸ் சகோதரர்கள் மூலமாக புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை தமது பட நிறுவனத்திற்கு கதை வசனத்தை எழுத வைத்தார்கள். அவர் பாடலையும் சேர்ந்து எழுதுவதாக சொன்னதால் இப்படத்தில் திரை கதை வசனம் பாடல்களை பாவேந்தர் பாரதிதாசன் எழுத ஒப்புக்கொண்டார். இயக்குநராக பி வி ராவ் என்பவரை ஒப்பந்தம் செய்தார்கள். அன்பு நேயர்களே, இதற்கு முன்பு பல படங்களை இயக்கிய ஒய் வி ராவ் என்பவர் வேறு, இந்த பி வி ராவ் என்பவர் வேறு. அவருடன் இவரை இணைத்து கொள்ள வேண்டாம் என்பதற்காக இதை சொல்கின்றோம். இந்த பி வி ராவ் இப்படத்தினை இயக்குவதில் பல குளறுபடிகளை செய்தார். முதலில் டி கே எஸ் சகோதரர்களுடன் மோதல், பிறகு பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய வசனங்களை படம் பிடிக்காமல் சம்பந்தமில்லாத வசனங்களை வைத்து படமாக்கினார். பிறகு நடிகைகளுடன் மோதலை ஏற்படுத்தி கொண்டார். இறுதியாக தயாரிப்பாளருடனும் தகராறு செய்ததால் படப்பிடிப்பு அடிக்கடி நிறுத்தப்பட்டு எடுக்கப்பட்டது. கதாநாயகியாக டி எஸ் ஜெயா இப்படத்தில் அறிமுகமானார். இவர் நன்றாக பாடும் திறனையும் யதார்த்த நடிப்புக்கு சொந்தக்காரராகவும் திகழ்ந்தார். அதிரடி திருப்பங்கள் கொண்ட பாலாமணி திரைப்படத்தின் கதை சுருக்கத்தை பார்ப்போம். பாலாமணி என்ற பணக்கார பெண் திருமணம் செய்ய தயாராகிறாள். தனக்கு ஏற்ற மாப்பிள்ளையை பார்த்து திருமண நாளை குறிக்கும் நேரத்தில் ஒரு நாள் இரவு அவளுடைய அரண்மனையில் கொள்ளை நடக்கிறது. அதன் பின்பு அவளும் அவளது எதிர்கால கணவனும் கடத்தப்படுகிறார்கள். பாலாமணிக்கு சுய நினைவு திரும்பியதும் அவள் ஓர் இருண்ட குகையில் இருப்பதைக் கண்டு அலறுகிறாள். பாலாமணியின் வருங்கால கணவனும் அவளை விட்டுவிட்டு ஓடிவிடுகிறான். பாலாமணி வீடு திரும்ப முயற்சிக்கிறாள். வழியில் ஒரு ஆற்றை கடக்கும் பொழுது ஒரு குழந்தையின் சடலத்தை காண்கிறாள். அதை எடுத்து ஒரு இடத்தில் புதைக்க முயலும் பொழுது காவல்துறை கைது செய்கிறது குழந்தையை கொன்றதற்காக.
பாலாமணியின் குடும்பத்தார் வழக்கறிஞர்களை சந்தித்து விசாரணைக்கு ஏற்பாடு செய்ய சொல்ல விசாரணையில் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள். மேலும் பாலாமணி தனது வருங்கால கணவருடன் மீண்டும் இணைகிறாள் என்று படம் முடிகின்றது. இப்படி கேட்கும் பொழுதே ஆர்வத்தை உண்டாக்கும் வண்ணம் திரைக்கதையை பாவேந்தர் பாரதிதாசன் மிக அற்புதமாக எழுதியிருந்தார். தமிழ் திரையுலகில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான் திராவிட இயக்கத் தலைவர்களுள் முதன் முதலாக தமிழ் திரையுலக பிரவேசத்தை நிகழ்த்திய பெருமைக்குரியவர். அது மட்டுமன்றி திரைக்கதை, வசனம், பாடல்கள், பட தயாரிப்பு என்று திராவிட இயக்க தலைவர்களில் முதன் முதலில் முத்திரை பதித்தவர் நமது பாவேந்தர் பாரதிதாசன் மட்டுமே என்ற பெருமையுடன் பெரிதும் போற்றப்பட்டார். வசனத்தையே சார்ந்திருந்த திராவிட திரைமொழிக்கு பாடல்கள், உரையாடல்கள், திரைக்கதை வழியே கழக மரபையும் தொடக்கி வைத்தவரும் பாவேந்தர் பாரதிதாசன் மட்டுமே. பாலாமணி திரைப்படம் வெளியாகி மகத்தான மூன்றாவது வாரம் ஓடிய பொழுது பாலாமணி படத்திற்கு பாடல்களின் மூலம் வெற்றியை தந்தவர் புதுவை பாரதிதாசன். படம் நன்றாகத்தான் இருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறென்ன காரணம் வேண்டும் என்ற விளம்பரம் அன்றைய பிரபல பத்திரிகைகளில் வெளியானது. பாலாமணியாக நடித்த டி எஸ் ஜெயாவின் அற்புதமான நடிப்பும், டி கே எஸ் சகோதரர்களின் மிக இயல்பான நடிப்பும், சகஸ்ரநாமம் அவர்களின் யதார்த்த நடிப்பும் மிக அருமையாக இருந்ததாக அனைவராலும் பாராட்டப்பட்டாலும் எதிர்பார்த்த வெற்றியையும் வசூலையும் இந்த திரைப்படம் தரவில்லை. ஆனால் இந்த திரைப்படத்தின் சுவரொட்டிகளில் கூட பாலாமணி அல்லது பக்கா திருடன் என்றே ஒட்டப்பட்டது. எனது பாசத்திற்குரிய நேயர்களே, இந்த பாலாமணி அல்லது பக்கா திருடன் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்து வீடியோவில் வந்து பார்த்து ஆதரவை தெரிவிக்கும்படி அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.